என்னுடைய மகன் சிலம்பரசன் டிஆர் எஸ்டிஆருடைய பிறந்த நாள் இந்த பிப்ரவரி மூணு இந்த அவருடைய பிறந்த நாளில் இன்றைக்கி நான் வந்து ஒரு இந்த இந்தி பிரச்சார சபா தெருவுக்கு இதில் தான் நான் வந்து என்னோடய வீடு என்னோடய ஆஃபீஸு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி மூணுலேருந்து இந்த வீட்டில் இருந்திருக்கேன் எண்பத்தி நாலுலேருந்து எனக்கு ஒரு எனக்கு ஒரு வர ஒரு பெரிய வரலாறு உண்டு என்னுடைய மகன் பிறந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த இந்த வீட்டில் என் பையன் ஒவ்வொரு ஸ்டேஜில் அப்படியே கை குழந்தையிலேருந்து உறவை காத்த கிளியில் நான் தூக்கி ஒப்பமவனே மவனே ஒப்பமனே அப்படிங்கிற பாட்டை பாடக்கூடிய அந்த படத்தில் அந்த கை குழந்தையாக இருக்கக்குள்ள ஒரு ஆறு மாத குழந்தை அப்படி கை குழந்தையை தூக்கி பாட்டு பாடுறேன் அந்த படத்தில் ஆரம்பித்து ஒரு உறவை காத்தி மைதில் என்னை காதலி ஒரு தாயின் சபதம் என் தங்கை கல்யாணி சம்சார சங்கீதம் சாந்தியனது சாந்தி ச சபாஷ் பாபு ஒரு வசந்த விகீதம் எங்கள் வீட்டு வேலன் பெற்றெடுத்த பிள்ளை தாய் தங்கை பாசம் மோனிஷா என் மோனலிசா சொன்னால்தான் காதலா காதல் அழிவதில்லை படத்தில் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தி அவனை பல ஸ்டேஜில் நான் வளர்த்தேன் நான் வளர்த்தேங்கிறத விட என்னோட சேர்ந்து இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்கள் என்னை ரசித்ததை போல இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்களும் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல தென்னகத்து மக்கள் அது கர்நாடகானாலும் சரி ஆந்திரானாலும் சரி கேரளானாலும் சரி தென்னகத்து மக்களும் இந்திய அளவில் கூட அந்த பையனுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டாராக அவனை வளர்த்தப்ப அவனை வந்து ரசித்து ரசிக பெருமக்கள் பல ஸ்டேஜில் வளர்ந்து வந்திருக்காங்க அவன் காதல் எழுவதில்லை படத்தில் கதாநாயகன் அறிமுகமானாலும் தம் படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும் சரவணா படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும் மன்மதன் வல்லவன் சரவணா ஒஸ்தி வானம் எப்படி எல்லா பட வானம் எல்லாத்த மேட வாழு படத்தை தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த படமே வராதுங்க கூடிய ஒரு ஸ்டேஜ் அந்த படத்தை வரவிடக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டேஜ் அவ்வளவு கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் தாங்கி ஒஸ்தி ரிலீஸ் பண்ணதாக இருக்கட்டும் வாளு ரிலீஸ் பண்ணி வாழுக்கு பிறகு சிலம்புக்கு படமே இல்லைன்னு சொல்லுவாங்க எதிர் நம்மளாலு ஒரு படத்தை எடுத்து எடுத்து ரிலீஸ் பண்ணி எல்லாத்துக்கும் மேலே மாநாடு ரிலீஸ் அன்னைக்கு ராத்திரி உலக வரலாற்றுலேயே ஒரு யாருமே படத்தோட தயாரிப்பாளரை இந்த படம் ரிலீஸ் ஆகாது நைட்டு அப்படின்னு சொல்றாங்க ரைட்டு வந்து ட்விட் பண்ணிட்டாங்க படம் ரிலீஸ் ஆகாதுன்னு யாருக்கு எந்த ஒரு நடிகனுக்கும் இப்படி ஒரு ஒரு வரக்கூடாது அப்படி ஒரு தட ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதுன்னு ஒரு கேள்விக்குறி ஆனால் விடிய கிளம்புற ஒரு கிடைச்சது ஒரு விட கடவுள் நானும் என் மனைவியும் சென்று அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக அன்னைக்கு நான் போடுறேன் ஒரு கையெழுத்து அத்தனை கோடிக்கு அத்தனை கோடிக்கு நான் கையெழுத்து போடுறேன் என் மனைவி போடுங்க என் பையனுக்காக நானும் என் மனைவி எனக்கு அன்னைக்கு எடுத்த முடிவு அந்த படம் மாநாடு ரிலீஸ் ஆகி மாநாடு வெந்து தண்ணிதது காடு இன்னைக்கு பத்து தலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேத்தி இன்னைக்கு அவரோட பிறந்தநாள் இந்த பிறந்த முன்னிட்டு சூப்பர் ஆக்டர் உலக நாயகன் அண்ணன் கமலஹாசன் வழங்கும் ராஜ்கமலுடைய அந்த படத்துடைய இந்த ஃபஸ்ட் லுக் நேத்தி அந்த போஸ்ட் நேத்தி வெளியிடுறாங்க அதில் வந்து என் பையன் வந்து ஒரு டுயல் ரோல் அடிக்கிற தேசங்க பெரிய சாமி டைரக்ட் பண்றாரு நம்முடைய கமலஹாசன் ஐயாவும் மகேந்திரனும் தயாரிக்க அந்த பிரம்மாண்டமான தயாரிப்பு அந்த படத்துக்கு அந்த தேசங்க பெரிய சாமி அது ஒரு ஹிஸ்டாரிக்கலா பிரம்மாண்டமான படம் தயாரிக்கிறார் அந்த படம் தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்கு இன்னைக்கு இந்த ஒரு அன்னதான வீடாக இங்கே கொடுக்கணும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும் இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்க ஒரு அன்னதானம் கொடுக்குற நிகழ்ச்சி தான் இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு அவங்களோட சீரோடு கொடுக்கணும் அதை அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்கணும் இதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குது இந்த நிகழ்ச்சிக்கு ப்ரெஸ்ஸை இன்றைக்கி மீட் பண்ணணும் அப்படின்னா நான் என்னுடைய பிஆர்ஓ சதீஷ்டை சொல்லணும் ராமஜெய் வர இது பண்ணணும் எங்களுடைய குரல் டிவி எங்கள் நம்மளுடைய மோகன்லேருந்து நின்று எல்லாம் அரேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் இந்த அதே மாதிரி அந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் அவ்வளோ பண்றாங்க அது காட்டியும் அந்த படம் ட்ராப்பு அந்த படத்தை எடுக்காம பண்ணிட்டாங்க ஸ்டாப்பு அப்படின்னு என்னென்னலாம் சார் அதாவது என்ன சொல்ற யாருக்கு அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு எரிச்சல் எவ்வளோ வேணாலும் யாரு வேணாலும் படலாம் எரிச்சல் மனுஷன் போடணும் எதிர்நீச்சல் எதிரி போடுவோம் கூச்சல் அதை மீறி வாழ்க்கையில் போடணும் எதிர்நீச்சல் இப்படி வாழ்ந்தவன் தான் டிஆர் அந்த டிஆர் பெத்த புள்ள தான் எஸ்டிஆர் அந்த அந்த பையனுடைய பிறந்த நாளில் ஏன் இந்த வீட்டில் இன்னைக்கு இந்த அன்னதானம் பண்ணாலும் ஒன்றும் இல்லை வெள்ளம் இன்னைக்கு வெள்ளை பெருக்கெடுத்து ஓடிச்சு சென்னையில் ஆர்கே நகரில் போய் என்னோட வட சென்னை ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு டி எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு அகில இந்திய ரசிகர் மன்றத்தை வச்சுட்டு இன்னைக்கு அகில இந்திய ரசிகர் மன்றத்தின் சபையும் தம்பி இங்கே வாசு வந்திருக்க மாதிரி தம்பி உடையான் படைக்கஞ்சான் போன ஆர்கே நகரில் ஒட் என்னுடைய உடல்நிலை எல்லாத்தையும் மீறி ஐநூறு பேருக்கு அரிசி அஞ்சு கிலோ அஞ்சு கிலோன்னு அரிசி நல்ல அரிசி எடுத்து கையால் கொடுக்குறேன் எதுக்கு என் முகத்தை காட்டிப்பேன்னு நான் மக்களுக்கு கொடுப்பேன் கொடுக்கணும் ஆர்கே நகரில் கொடுத்தேன் அங்கேருந்து போய் தூத்துக்குடியில் கொடுக்குறேன் தூத்துக்குடியில் கூட காற்று வசதியே இல்லை இங்கே கூட இப்போ பேசணும் இதுக்கு டக்கு டக்குன்னு சத்தம் இருக்குது ஃபேன் ஆஃப் பண்ணிட்டாங்க காற்று வசதி இல்லை உங்களுக்கு ஃபேன் ஓடுது எனக்கு ஃபேன் இல்லை ஆனால் என்னோடய ஃபேன்ஸ் நிற்கிறாங்க எனக்கு இது போகிறோம்

அது நல்ல விதத்தில் ப்ரிப்பேர் பண்ணி பிரியாணி போடணுன்னா இப்படி நல்ல மட்டன் போட்டு பிரியாணி போட்டு கூட ஸ்வீட்டு கொடுத்து எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணுன்னா கொடுப்பேன் கொடுக்குறோம் நானும் என் மனைவியும் என் ரசிகர் என் தம்பியும் எங்கள் ரசிகர் மன்றத்து தோழர்களும் இதில் வேலை செய்கிற யார் எங்களுடைய ரசிகர் மன்றத்து தோழர்கள் தென் சென்னை மாவட்டத்து சார்பாக நேற்று ராத்திரி கொண்டாடுறாங்க என் இலக்கியாவோட மகன் சிலம்பரசனோட மருமகன் என்னுடைய பேரன் ஜேசன் வச்சு கேக் வெட்டுறான் இந்த பிறந்த நாளை கொண்டேன் என் பையன் வந்து கேக் வெட்டி கொண்டாடலையே தவிர என் பையன் ஏன் ஏன் கொண்டாடலை ஏன் ரசிகர்ல வேண அவர் வாழ்க்கையில் இன்னொரு ஸ்டேஜ் ஏறணும் இன்னொரு வெற்றி கொடிய பார்க்கணும் அதற்காக நான் பண்ணிட்டு நான் ரசிகர்களை சந்திக்கிறேன்னு சொல்கிறேன் அது ஒரு அது ஒரு நல்ல கருத்தை எனக்கு பட்டுது நேற்றி போய் அதனால் என் பேரை வந்து கேக்கு விட்டான் கேட்டு கேட்க விட்டு கொடுத்துட்டு வந்து வந்துட்டேன் இன்னைக்கு காலையில் இந்த அன்னதானம் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன் இதுதான் மேட்ரு இதில் என்னான்னு கேட்டாக்கா அதாவது தப்பு நடந்தால் அதை தடுக்கணும் அதுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சா அதெல்லாம் ஒரு ஸ்டேஜ் இப்போ அது அது ஒரு ஏஜ் இப்போ என்னால் இயன்ற வரைக்கும் தர்மம் கொடுக்கணும் தானம் கொடுக்கணும் இது ஒரு ஸ்டேஜ் ஆனால் அதற்கான இப்போ ஒரு ஏஜ் என்னன்னு கேட்டாக்க இப்பெல்லாம் அன்னைக்கெல்லாம் வந்து அப்படி தடாலடி தடாலடி அப்படிலாம் இருந்த ஒரு ராஜேந்திரன் சொன்னால் அது ஒரு ஸ்டேஜ் இன்றைக்கி இருக்கிற ஸ்டேஜில் இயன்ற வரைக்கும் பண்ணும் தானம் என்னோடய எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும் நிதானம் வாழ்க்கையில் வேணும் இந்த ஆத்மாவுக்கு நல்ல ஆன்மாவுக்கு வேணும் நல்ல சமாதானம் அந்த சமாதானத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையில் என்ன தானம் கொடுத்தாலும் அன்னதானத்தை போல் ஒரு சிறந்த தானம் இருக்க முடியாது ஏன்னு கேட்டால் இறைவன் மீறி எதுவுமே கிடையாதுங்க ஏதாவது இந்த பட்டம் இந்த பதவி இந்த பவிசு இந்த பேர் இந்த புகழ் இந்த காசு இந்த பணம் இந்த சொத்து இந்த சொகம் இந்த சொந்தம் இந்த பந்தம் இது எதுவுமே மனுஷன் கூட வராது நம்ம சேர்த்து வச்ச புண்ணியமும் அந்த புண்ணியத்தை விட்டுட்டு நீங்கள் பாவம் சேர்த்தா பாவம் அதுதான் வரும் இந்த இந்தி பிரச்சார சவால நான் இருக்கிறேன்னு சொன்னாக்கா இன்னைக்கு இது கொடுக்குறேன்னா நான் இன்னைக்கு புதுசாக கொடுக்கல நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு தலை ராகத்தில் உதயமானவன் நான் உதயமான படம் தலை ராகம் அது ஒரு ஒரு தலை இன்னைக்கு என் பையன் நடித்த படம் பத்து தலை அந்த பத்து தலை நடிச்சு இன்னைக்கு இன்னைக்கு என்னோட பையனோட இந்த பிறந்த நாள் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் என் வாழ்க்கையை ஓட்டி பார்க்குறேங்க என்னோட ரெக்கார்டு எனக்குன்னு ஒரு சின்ன ரெக்கார்டு நான் பெரிய ஆளு கிடையாது ஆனால் நான் அத்தனை படங்கள் எடுத்து அத்தனை படத்துக்கு மியூசிக் பண்ணி கஷ்டப்பட்டு நான் இன்னும் ஒரு பெரிய பா பெரிய ஜமீன்தார் பரம்பரையிலேருந்து வந்தவங்க கிடையாது கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கேன் இது என்னோட ரெக்கார்டு இன்னொன்று அடிப்படையில் நான் வந்து இன்னைக்கு கொடுக்குறேன்னா இன்னைக்கு கொடுக்கல நான் என் படம் இறைவன் கொடுத்தான் நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன் இறைவன் கொடுத்தான் ஒரு ரிஷா தங்கை கோரிக்கீதம் மயிலில் எண்ணி காதில் ஒரு தாய் சவதம் மின்தங்கை கல்யாணம் சங்கீதம் பூக்களை பாட்டம் ஆண்டவன் ஒரு தாய் சவதமா படம் வெற்றியா வீட்டு வாசல்ல கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோ நல்ல அரிசி பச்சை அரிசி என் பச்சை பிள்ளைங்க சிலம்பரசன் கையாலும் இலக்கிய கையாலும் தூக்கி கொடுக்குறேன் இதே வீட்டு வாசல் இந்தி பிரச்சார சபா அதுக்கு ரெக்கார்டு இருக்கு யாரு போடணும் என்ன வாழ்த்துன்னு கவலையே கிடையாது ஒரு தாய் சவுதம் வெட்டியா பத்தாயிரம் கிலோ அரிசி கொடுத்தேன் சேலை கொடுத்தேன் வேட்டி கொடுத்தேன் ஏன் அன்னைக்கு ஒரு தாய் சவுதம் நூறாவது நாள் வெற்றி விழாவுக்கு வாகினி ஸ்டுடியோ உள்ள அன்னைக்கு அன்னைக்கு த அன்னைக்கு தலைவர் முதல்வர் கிடையாது மறைந்து விட்ட முன்னாள் முன்னாள் முதல்வர் திமுகவின் தலைவர் கலைஞர் வேற யார் நூறு பேருக்கு நூறு தங்கச்சிக்கு தங்கத்தில் தாலி கொடுத்தேன்

கவன் படத்தில் நடைஞ்சி விட்டேன் மறைந்து விட்ட இயக்குனர் ஒளிப்பதிவாளர் ஆனது கே வி ஆனந்த் நீங்கள் சொன்னார் புரியுங்களோ என் டைலாக நானே பேசிக்கிட்டேங்க என் டைலாக் நீங்களே பேசிங்கன்னு சொல்கிறாரு கேவி ஆனந்த் அந்த அந்த உரிமையை யாரும் கொடுக்க மாட்டாங்க சார் அதனால தான் சார் நான் வேற எங்கேயும் நடிக்கல எனக்கு தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் கொள்கை பிறப்ப செயலாளர் சார் முன்னாள் கொள்கை பிரச்சார பீரங்கி நான் சொல்கிறேன் சார் என் ரெக்கார்டு சார் நான் பெரிய ஆள் கிடையாதுங்க அரசியலில் நான் பெருசாக சாதிக்கலன்னு எழுதுறீங்களா எழுதுங்க ஆனா நான் ஒண்ணே ஒன்னு சொல்றேன் இந்த ரெக்கார்டுன்னு ஒண்ணு வாழ்க்கையில எல்லாருமே ஸ்டார் ஹோட்டலில் கல்யாணம் பண்ணுவான் ஏழை சாதாரண கோவில் வச்சுதான் கல்யாணம் பண்ணுவான் பணக்காரன் வீட்டில் தாலின்னா தங்கத்துல தாலி போடலாம் ஏழை வீட்டில் மஞ்சக்கேர்ல தான் தாலி போடுவான் அதுவும் தாலி இதுவும் தாலி தான் வேணா அது தங்க தாலியா இருக்கலாம் இது ஏழை போடுறது மஞ்சக்கேத்தல போட்டாலும் அது மங்களமான தாலி அது மாங்கல்யம் அது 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 எல்லாத்திலும் ஒரு கணக்கு இருக்குங்க ஏன் அரசியல் என்ன தெரியுமா இன்னைக்கு சொல்றேன் கோடம்பாக்கத்தில் கொடி கட்டி பறந்தார் எம்ஜிஆரு புரட்சி நடிகரா அதே மாதிரி கோட்டையில கட்டி பிறந்தார் புரட்சி தலைவரா அவர் காலத்தில் யாராவது எதிர்கட்சியில இருந்த கலைஞர் பக்கம் வந்த ஈ எறும்பு வருமா சார் அன்னைக்கு அரசியலுக்கு வர முடியுமா சார் இருபத்தி எட்டு வயசு முடிச்ச ஒரு பையன் எட்டு வயசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி திமுக கொடுக்கிற என்ன மயிலாடுதுறை அண்ணா மயிலாடுதுறை அண்ணா நகர் இடைத்தேர்தல் உப்ளையாபுரம் ரெண்டு தொகுதியில திமுக ஜெயிச்சது சார் ஜெயித்ததுல நானும் ஒரு காரணம் ஒளிபிடிக்கல ரெக்கார்டு இருக்குல்ல யார் புரட்சி தலைவர் காலத்துல டி ராஜேந்தர் சினிமாவில் நடிச்சு தலையெல்லாம் இது போய் நடந்து வரக்குள்ளே கையெல்லாம் யாராவது பிடிச்சிட்டு வந்து தலந்து போய் அரசியலுக்கு வரல இருபத்தெட்டு வயசுல வந்திருக்கேன்ல இன்னைக்கு பேசுறேன்னா என்னோட பையனோட பிறந்த நாள் சொல்ற விஷயம் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட கோட்டையில் இருந்தப்ப அரசியலுக்கு வந்தேன் ஏன் இவ்வளவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தாயக மறுமலர்ச்சி கழகம் ஆரம்பிச்சேன்னா தில்லு பழனி பாராளுமன்ற இடைத்தேர்தலில் போய் நிக்கிறேன் என் மனைவி உஷாராஜேந்தர் குதிரை சின்னத்தில் நாற்பதாயிரம் ஓட்டுங்க பத்து சதவீதத்துக்கு மேல வாக்கு அந்த பத்து சதவீதத்து வாக்கெல்லாம் வச்சுட்டு நான் பிலிம் காட்டல நாற்பதனாயிரம் ஓட்டு அன்னைக்கு நான் சொச்சம் வாங்கினேன்னா அது ஒன்று ஒரு ரெக்கார்டு இவ்வளவுனா இதுக்கு இந்த கோட்டையில் போய் உட்காந்து இந்த நாட்டை ஆண்ட புரட்சி தலைவி அம்மா முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி பருகூர் தொகுதியில் அந்த அம்மாவை எதிர்த்து ரயில் இன்ஜின் சின்னத்தில் சுயேட்சையில் போட்டிக்கிட்டு நாற்பதனாயிரம் வாக்குகள் பெற்றேன் எங்களுடைய தாயக மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பான நிற்கக்குள்ள திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தலுக்கு முதல் நாள் உடய சூரியன் சின்னத்துல நின்ன баલેட் பேப்பரில் இடம்பெற்ற திமுக வாபஸ் வாபா சாங்கனிச்சு ரெக்காரடா இல்லே புரட்டி பாருங்க இன்னைக்கு நீங்க ரெக்காரடா எல்லாம் எழுதாம இருக்கலாம் எல்லாத விட நான் தாயகம் திரும்ப வஞ்சி கழகம் ஆரம்பிச்சப்ப இத்தனை மீடியா கிடையாது வெறும் பத்திரிக்கை தான் தினத்தந்தி தினகரன் தினமலர் தினமணி இத மாதிரி சில பத்திரிக்கைகளல வந்ததா இன்னும் சில பத்திரிக்கைகள் பத்திரிக்கையில மட்டும் தான் வரும் அந்த காலத்துல கட்சி ஆரம்பிச்சி 40000 வாக்கு பைணில வாங்கி நாடாளுமன்றத்தில் சட்டமன்ற தொகுதியில் பருகுடர் நாற்பது ஆயிரம் வாக்குகள் வாங்கி போறான்னு ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்த்து அன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து மறுமணத்தி திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்குறதுக்காக மதிமுக தடங்க வைக்க பிரிஞ்ச உடனே திமுக உடைகிறாரு அத்தனை மாவட்ட செயலாளர் திமுக விட்டு போயிட்டே இருக்காங்க வரிசலா போறாங்க அத்தனை பேரு திமுகவே உடஞ்சி அப்படியே வெள்ள மாதிரி பெருக்கெடுத்து ஓடுது அந்த நேரத்தில் திமுகவுக்கு சோதனையை காலத்தில் கலைஞர் கூப்பிடுறாரு தம்பி ராஜேந்தர் தாயகம் மறுமலர்ச்சி கழகத்தை வச்சிருக்கேன் என் தம்பியே நீ வாழ்றாரு போய் எனக்கு துணையா வாழ்னாரு போய் வெள்ள மாதிரி வைக்கோ ஒட்ட சொன்ன வெள்ள மாதிரி பெருக்கெடுத்து ஓன்னப்ப போய் போட்டேன் சார் தடுப்பான கலைஞருக்காகவும் திமுகவும் போய் நின்ன சார் தோண வைக்கோ மேல தொடுத்தேன் சார் கண அன்னைக்கு சொன்னாங்க டிஆர் மாதிரி யாரு இன்னு

அந்த பசங்களுக்கு நான் அந்த பையங்களுக்கு நான் என்னன்னு சொல்கிறேன் என் பையன் மாறியா தம்பி என்னுடைய ரசிகர் மன்றத்தில் இருந்தவர் தாய்யா அவர்களெலாம் பெரிய பெரிய போஸ்ட்டுக்கு போயிருக்காங்க நான் தாயகம் மறுமலட்சி கழகத்தை போய் நினைச்சேன் அப்படி இணைச்சேன் என்ன என்ன திமுக தான் என் தாய் கடகன் நினைச்சேன் அதனால தாயகம் மறுமலட்சி கழகத்தை என் தலைவர் குருநாதர் அழைச்சோன்னு போய் நினைச்சேன் தப்பா அந்த திமுகாவில் போய் கொள்கை பிறப்பு செயலாளராக மேடமேடையா பேசுனேன் என் பையன் நடிச்சது மாநாடு நான் திமுக பேசின அத்தனை மாநாடு யோசிச்சு பாருங்க திமுக போட்ட அத்தனை பாட்டு சினிமாவில் போட்ட பாட்டு எல்லாம் ஹிட்டு திமுக போட்ட அத்தனை பாட்டு திமுக கேட்ட அப்படி ஓட்டு ஆனா அந்த டி ராஜேந்தர் இப்படி எல்லாம் அந்த டி ராஜேந்திர திமுக கொள்கை பிரபச்சாளர் என்ன தூக்கி மூணு ரூபாய் உறுப்பினர்கிட்ட புதுப்பிக்கலன்னு என்ன கட்சியை விட்டு நீக்குறாங்க அப்ப லட்சிய திமுக ஆரம்பிக்கிறேன் ஆக ஒருத்தர வேற நடிகர்களோட கம்பேர் பண்ணாதீங்க நான் எழுத்தாளர் நான் இயக்குனர் திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் பூங்காநகர் நகர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாத்துக்கும் மேல கலைஞர் எனக்காக கொடுத்த தமிழ்நாடு மாநில சிறுசேமி சிறுசேமிப்பு குழுவின் துணை தலைவராக கலைஞர் தலைவர் நான் துணைத் தலைவராக இருந்தேன் கோட்டையில் இருந்தது எனக்கு எனக்கு ஒரு பதவி சுழல் விளக்கு வாகனம் அதை ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நான் ராஜினாமா பண்ணேன் சார் ஒரு கவுன்சிலர் பதவி கூட ராஜினாமா பண்ண அந்த உலகத்தில் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக ராஜினாமா பண்ண அதுக்கெல்லாம் இந்த நாட்டில் மரியாதை இருக்குமே இருக்காது ஆனால் ஈழத்தமிழர் பிரச்சனையை வச்சு நான் சம்பாதிக்கல சார் நான் வெளிநாட்டிலேருந்து யார்ட்டும் காசு வாங்கலை சார் நான் வெளிநாட்டிலேருந்து யார்ட்டையும் பணம் வாங்கலை சார் ஆனால் என்னுடைய ஈழத்தமிழ் மக்களின் மனத்தை வாங்கலை சார் அவங்களுடைய ரணத்துக்காக குரல் கொடுத்தேன் சார் அவங்களுக்காக பண்ணேன் சார் எனக்கு உடன் சரியில்லாம ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு முன்னாடி கூட ஈழத்தமிழுக்காக பாட்டு பண்ண இது என்னோட வரலாறு சார் இதை எல்லாத்தையும் புட்டு புட்டு சொல்லிட்டேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஏன்ற வரைக்கும் பண்ணுவேன் தானம் இந்த வயசில் எனக்கு வந்திருக்கிறது நிதானம் என் ஆத்மாவுக்கு தேவை சமாதானம் அவ்வளோதான் துண்டு துண்டுக்குடு இந்த ஃபேனை மறைக்காதீங்க இப்போ என்ன ராமஜெயம் அப்புறமா ஒரே ஒரு நிமிஷம் இன்னைக்கு என் பையனோட பிறந்தநாள்ங்க நான் வந்து விரைவிலேயே நீங்கள் இவ்வளோ விளக்கம் ஏன் சொன்னோன்னா பொலிட்டிக்கலாக அது இது என்ன இருந்தாலும் நான் சீக்கிரமே பேசுகிறேன் இன்னைக்கு எங்களோட மனசு புண்பட ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை நான் ஒரு தானம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் நான் சீக்கிரமே என் பையனோட பிறந்தநாள் ஒட்டி நான் டீக்கர் ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கிறேன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு ஆரம்பித்து அது சார்பாக அரிசி கொடுக்குறதாக நன்மை கொடுக்கணும் ஆடை கொடுக்குறதா இருக்கட்டும் மக்களுக்கு மெடிக்கல் கேர் நான் வந்து மெடிக்கல் கேர் மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணுங்க அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என் பையன்கிட்ட சொன்னேன் நான் எனக்கு சினிமாவில் சம்பாதிச்சேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அத்தனை ப நான் சம்பாதிச்சால அத்தனை சதவீதம் தர்மம் பண்ணியிருக்கேன் அந்த தர்மத்தால் தாங்க இன்றைக்கி நான் உட்காந்துருக்கேன் அந்த தர்மத்தால் தாங்க நான் நிற்கிறேன் அதே மாதிரி என் பையனும் வலது கை கொடுக்கறது இடதுக்கு தெரியாமல் அள்ளி அள்ளி கொடுக்கறாரு நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கவே இல்லை யாருக்கும் தெரியாமல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு ஆனால் ஒரு முறைப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு சீக்கிரமே ஒரு அறக்கட்டளை தொடங்குறேன் அந்த அறக்கட்டளை தொடங்கி அது மூலமாக தானம் செய்கிறது மட்டும்தாங்க என் லட்சியம் சீக்கிரமே நான் அதோட இதை சொல்லுவேன் நம்ம கேட்க வந்தீங்க இப்போ கேளுங்க ஆ என்ன அதான் சொல்கிறேன்னு நான் இவ்வளவு நேரம் இவ்வளவு விளக்கம் கொடுத்த பிறகும் இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்கன்னா யார் நீங்கள் தான் இருப்பீங்க இருங்க நான் ஒன்று பண்ண அரசியல் என்பது பொது வழிங்க அந்த பொது வழியில் யார் வேணாலும் வரலாங்க யார் வேணாலும் கட்சி தொடங்கலாங்க அவர் வரட்டுங்க வாழ்த்துக்கள்ங்க இதை மீறி நான் பண்ண அவரை பற்றி இந்த கேள்விக்கு இப்போ நான் பண்ண விரும்பல விமர்சனம் நான் கடவுள்கிட்ட கேட்கறதுனா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வேணும் விமோசனம் ஆ ஆ நான் இருக்கக்கூடிய இடம் ஆயிரம் விளக்கு நான் தானத்தை பண்ணி கொடுத்து கொடுத்துட்ட அத்தனை விளக்கம் அந்த விளக்கத்துக்கு அவருக்கு ஒரு இலக்கு எனக்கு ஒரு இலக்கு என்ன அதனால வந்து அந் இதை பற்றி இன்னொன்றுங்க அவருக்கு நான் ரெண்டாயிர நான் ஒன்றுன்னு போன தேர்தலில் நீங்க கேட்டதுனால சொல்றேன் போன சட்டமன்ற தேர்தலையே மறைந்து விட்ட அதாவது முன்னாள் முதலமைச்சர் நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு உடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு இதுக்காக நான் சொல்கிறேன் கலைஞர் திமுகவுக்கு திரும்பவும் என்னை கூப்பிட்டு சேர்க்கணுன்னு கூப்பிட்டு சேர்க்க ட்ரை பண்ணார்ல யார் யார் கூப்பிட்ருக்காரா புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே திமுக விட்டு போன பிறகு திரும்ப கூப்பிட்ருக்காரா ஆனால் என்னை கலைஞர் கூப்பிட்டார்ல என் பிரச்சாரத்துக்குன்னு ஒரு வே வேல்யூ இருக்குன்னு கலைஞர் நினச்சார் சார் எல்லாருக்கும் எல்லாருடைய வேல்யூ தெரியாதுங்க எல்லாருக்கும் எல்லாரோட வேல்யூ தெரியாது இப்ப சிலம்பரசனுடைய வேல்யூ உலகநாயகன் கமலுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு குழந்தை நட்சத்திரமா வந்ததுனால தானே இன்னொரு குழந்தை நட்சத்திரமா உருவான சிலம்பரசனோட வேல்யூ தெரியுது வாங்க என் வேல்யூ கலைஞருக்கு தெரிஞ்சதுங்க அந்த புரட்சி தலைவர் இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சதுங்க முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாரு தேர்தல் களத்துக்கு வாங்கன்னாரு கூட்டணிக்கு வாங்கன்னாரு ஒரு பூங்கத்து கொடுத்தேன்

ஜாதி பலம் இருக்கணும் சமுதாய பலம் இருக்கணும் இல்ல பண பலம் இருக்கணும் இல்ல மக்கள் பணம் இருக்கணும் இல்ல ரசிகர் பலம் இருக்கணும் அந்த பலத்துக்கு ஒரு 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 இது கிடைக்கிது ஆக இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு கூட என்ன பண்ணணுங்கிறத விரைவிலேயே அந்த எனக்கு என்ன இலக்குங்கிறத அப்புறம் சொல்றேன் இப்போ நான் இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாடு அன்னதானம் கொடுக்குறேன் இதோட நிறுத்திக்கிறேன்